ரஜினி ரசிகர்கள்ட்ட இருந்த அந்த ஃபயர் வந்து இப்போ இல்லை. பழைய ரஜினி ரசிகர்களாக இருந்தாங்க அப்படின்னா ப்ளூ சட்டை போன்ற ஆட்கள்லாம் கூலி படம் மகா மட்டமான படம் காட்டு மொக்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் மறுபடியும் பேசுகிறதுக்கு வாய் இருக்காது அப்படின்னு ஆதவன் வந்து இப்போ ஒரு வீடியோவில் பேசியிருந்தார்.
பழைய ஃபயரில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த காட்டு முக்கன்னு சொன்ன வாய் இனிமே பேசியிருக்கவே பேசியிருக்காது. You know that word, அது எவ்வளோ மோசம்னு.
அது என்னமோ கரெக்டு தான். முதல்லலாம் வந்து தலைவரோட ரசிகர்கள் ரொம்பவே வெறித்தனமாக இருப்பாங்க. பட் இப்போ வந்து எல்லாருமே சாந்தமாயிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தலைவர் தான். தலைவர் வந்து ரொம்ப ரசிகர்களை தன்னோட அன்பால் அன்பு கட்டளையால் கட்டி போட்டு வச்சுருக்காரு. இப்போ கண்ணை காமிச்சா கூட தலைவரோட ரசிகர்கள் எத்தனையோ பேர் வந்து எல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. பட் தலைவர் வந்து எப்போதுமே அதை விரும்புறது கிடையாது. தன்னுடைய ரசிகர்கள் தன்னால் பாதிக்கப்படக்கூடாது, இப்போ எனக்காக அவங்க வந்து அவங்க ஃபேமிலிக்கு பிரச்சனையாகக்கூடாது அப்படின்னு தான் தலைவர் வந்து ஆரம்பத்திலேருந்தே தலைவரோட எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதை நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு கட்டளை போடுவாங்க. பாபா படத்துலேயும் அதே சம்பவம் தான் நடந்தது. பாபா படம் பிரச்சனையெல்லாம் பயங்கரமான பிரச்சனையாக போச்சு. இருந்தாலும் அந்த டைம்லேயும் தலைவர் வந்து ரசிகர்கள் யாருமே இதில் தலையிடக்கூடாது, என் பிரச்சனையை நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு தலைவர் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறத விட தலைவரோட கட்டளை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தலைவர் வந்து தன்னுடைய ரசிகர்கள் யாரும் அதில் பாதிக்கப்படுறதை விரும்பலை. இப்போ வரையும் தன்னுடைய ரசிகர்களை சுயநலத்துக்காக பயன்படுத்தாத ஒரு நபர் அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்கள் தான். அதனால தான் இப்போ நிறைய பேர் வந்து இந்த சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க. பட் முந்தைய தலைவர் ஃபேன்ஸ் வரலாறுலாம் தெரிஞ்சால் இவனுங்கெல்லாம் இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டானுங்க. அதை தான் ஆதவன் வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.